அம்மா மாறனுக்கு தயிர் கொடுக்குறாங்க.
மாறா செல்லக்குட்டி
இது பேக்கெட் தயிர் கிடையாதுங்க, வீட்டில் பால் வாங்கி வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண தயிர் தாங்க இது.
வா ராஜா, சாப்பிடு, தயிர் சாப்பிடு வா. வா செல்லக்குட்டி வா, அங்கே உக்காந்துக்கலாம் வா தங்கம். இரு இரு ராஜா, வர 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 வர. சாப்பிடு ராஜா, செல்லம் சாப்பிடு.
இந்த சம்மரில் Curd கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க டாகுக்கு. டாகுக்கு Curd கொடுக்கறதுனால ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. இதில் வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து டாகோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணும்.
நல்லா இருக்கா செல்லக்குட்டி? செல்லம்மா
கால்சியம் வந்து டாகோட போன்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. ப்ரோட்டீனும் இருக்குது. ப்ரோட்டீன் வந்து மசில் க்ரோத்துக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
டெய்லி தயிர் கொடுத்தா நல்லது நாய்ங்களுக்கு. டெய்லி கொஞ்சம் தயிர் கொடுங்கம்மா, நல்லது. கொஞ்சம் தயிர் கொடுங்கப்பா, நல்லது. நல்லா சாப்பிடும், நல்லாவும் இருக்கும். பட்டு செல்லம் நல்லா இருக்கடி, டேஸ்டாக இருக்கா தங்கம்? போது ராஜா, நாளைக்கு சாப்பிடலாம்.